மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் அந்த மாதிரி ரீசனபிளாக அந்த அளவுக்கு ஒரு டிஃபரன்ஸ் நம்ம ஏற்றுக்கலாம் சார். இது வந்து நிச்சயமாக இந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் வர வேண்டிய அவசியமே கிடையாது. பத்து பர்சன்ட்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது சென்னையிலலாம். நிச்சயமாக இதில் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு. அந்த குழப்பம் நடந்து தான் ஒரு ஃபைனல் ஃபிகர் வந்திருக்கு. இந்த குழப்பத்திற்கு யார் காரணம் என்பதை வந்து சாகு அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். தலைமை தேர்தல் அதிகாரி. வந்து ஒரு லட்சம் ஆட்கள்லாம் விட முடியாதுங்க. அது வந்து அண்ணாமலை வந்து I think உண்மைக்கு மாறான தகவலை சொல்கிறார். இருக்கும் சில இடங்களில் வந்து செத்து போனவங்களுக்கு வாக்கு இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற தாலியை கூட பிடிங்கி கொடுத்துருவார் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாருங்க. ஒரு நாட்டின் பிரதமர் இவ்வளவு மட்டரகமான ஒரு ஓட்டுக்காக பேசுகிற ஒரு பிரைம் மினிஸ்டர் இதுவரையும் நாடு கண்டதே கிடையாது. எலான் மஸ்க் ஏன் வரமாட்டேன்னு உங்களை சந்திக்க மாட்டேன்ட்டாரு? இந்த வருஷம் எண்டில் தான் வருவேன்ட்டார். ஏன் வரமாட்டேன்ட்டாரு? நீங்கள் இந்த எலெக்ஷனில் வின் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கெஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் கைது பண்ணதை அமெரிக்கா, ஜெர்மனி, யூஎன் எல்லாமே கண்டிச்சாங்களே. இப்போது எம்ஜிஆருக்கு காவி பூசுறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி திருவள்ளுவருக்கு காவி பூசுறீங்க, நினைச்ச இடத்துலலாம் காவி பூசுறீங்க, எல்லா தலைவருக்கும் காவி பூசுறீங்க, அம்பேத்கருக்கே காவி பூசி விட்றீங்க.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழ்நாட்டில் முதல் கட்ட வாக்குப்பதிவில் ஒரே கட்டமாக எல்லாம் நடந்திருக்குது. இந்த தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் ரொம்ப குறைஞ்சிருக்குது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை விட ரெண்டு புள்ளி ஏழு நாலு சதவீதம் குறைந்திருக்கிறது அப்படின்றாங்க. ஒரு பக்கம் வாக்கு சதவீதம் குறைவு, இன்னொரு பக்கம் இந்த வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னு அறிவிக்கிறதுல சென்னையில் மூணு தொகுதியிலையும், மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, இந்த மூணு தொகுதியிலும் ஏறத்தாழ பத்து சதவீதம் அளவுக்கு உயர்த்தி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னர் பத்து சதவீதம் குறைத்து சொல்கிறாங்கன்னு. இந்த வித்தியாசம் எப்படி வந்தது? இதில் ஏதோ சந்தேகம் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. என்ன குழப்பம் நடக்குது இருக்குது?
இல்லை, அதாவது நிச்சயமாக வந்து தேர்தல் கமிஷன் இந்த வாட்டி இதை அனௌன்ஸ் பண்ண விதம் இருக்குல்ல, அது வந்து நிறைய மக்களுக்கு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. ஏற்கனவே மக்கள் வந்து அந்த இவிஎம் மிஷின் மேலேயே ஒரு சந்தேகத்தில் இருக்காங்க. அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி காசர்கோட்டில் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு பட்டன் அழுத்தினா பாஜக தாமரை சின்னத்துக்கு ரெண்டு ஓட்டு விழுந்தது பார்த்தோம். சுப்ரீம் கோர்ட் வரையும் போச்சு. அவர்கள் சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டு விதமான கேஸ் இருக்குது. ஒன்று இவிஎம் வேண்டாம் அப்படின்ற ஒரு கேஸு, அது சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கலை. மறுபடியும் நம்ம பழைய முறைக்கு போகிறது கஷ்டம்னு அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அடுத்தது விவிபேட், அந்த ஒப்புகை சீட்டு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நூறு சதவீதம் நம்ம கவுண்ட் பண்ணணும் அப்படி கோரிக்கை இருக்குது. அந்த கோரிக்கையை வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுக்காம ஒத்தி வச்சுட்டாங்க. ஸோ இந்த தேர்தலில் வந்து அந்த பழைய வழக்கப்படி ஒரு தொகுதியில் ஒரு ஐந்து பூத் எடுத்து அந்த ஐந்து பூத்து ஒப்புகை சீட்டோடு ஒப்பிட்டு பார்க்கணுன்ற அளவில் தான் இப்போ நிலைமை இப்போ இருக்குது. ஒரு வெளிப்படையான ஒரு தேர்தல், மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க, அவங்களுடைய அபிலாஷைகள்லாம் கரெக்டாக நிறைவேறிருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒப்புகை சீட்டு நூறு சதவீதம் செக் பண்ணணும். ஆனால் ஒப்புகை சீட்டு நூறு சதவீதம் நீங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தேர்தல் முடிவு தெரியறதுக்கு நாலஞ்சு நாள் ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் கமிஷன் வந்து இந்த எண்ணிக்கையை அறிவிக்கிற விஷயம் இருக்குல்ல, இது வந்து ஏழு மணிக்கு ஒரு தடவை அறிவித்தாங்க, அப்புறம் பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை அறிவித்தாங்க, அப்புறம் பன்னெண்டு மணிக்கு அறிவித்தது வந்து ஃபைனல் கிடையாது, மறுநாள் அறிவிப்போம்னாங்க. மறுநாள் பன்னெண்டு மணிக்கு அறிவிக்கலை, மறுநாள் மூணு மணிக்கு அறிவிக்கலை, மறுநாள் ஆறு மணிக்கு என்ன பண்ணாங்க, முதல் நாள் பன்னெண்டு மணிக்கு சொன்னதே கரெக்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காத்தால பார்த்தா இல்லை இல்லைங்க, டெல்லியிலேருந்து ஒரு ஃபிகர் வருது, இதுதான் கரெக்டு, நான் அறுபத்தொம்போது புள்ளி நாற்பத்தாறு வந்து அறுபத்தொம்போது புள்ளி எழுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு, இது இப்போ இதுதான் கரெக்ட் ஃபிகர் அப்படின்றாங்க. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் ஏன் முதல்லயே டிலே பண்ணி கூட அனௌன்ஸ் பண்ணுங்க, ஆனால் முதல்லயே ஏன் கரெக்ட் ஃபிகர் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்போ ஃபைனலாக ஃபிகரை பார்த்தீங்கன்னா அது இறங்கி தான் இருக்குது, ஏறி இல்லை.
Point three zero point four zero அந்த மாதிரி சிமிலர் டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா பரவாயில்ல. ஒரு தலைநகருக்குள்ளே நடக்கக்கூடிய தேர்தல் இந்த மூன்று சென்னை தொகுதிகள்லையும் ஏறத்தாழ பத்து சதவீதம் உயர்த்தி அறிவித்துவிட்டு பின்னர் அந்த பத்து சதவீதம் குறைந்து அறிவிக்கும் போது இந்த சந்தேகம் பெருத்த சந்தேகமாக வருது.
நிச்சயமாக சார், இது வந்து
இப்போ வேற நீங்கள் சொல்கிற மாதிரி இன்டீரியரில் இருக்குது, அந்த தொகுதியிலேருந்துலாம் க சரியாக வராமல் இருக்கலாம் பூத்துலேருந்து, இல்லை அதில் ஒரு தவறு நடந்து விட்டது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இப்போ சென்னையிலேயே ஏதோ ஒரு தொகுதியில் ஒரு பத்து சதவீதம் ஏறி இருக்குன்னு சொன்னால் ஒரு ஏதோ ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக் நடந்துச்சுன்னு சொல்லலாம். மூன்று தொகுதிக்கும் பத்து சதவீதம் உயர்த்தி
sir minus one plus one அந்த மாதிரி அந்த அந்த ரீசனபிளாக அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் நம்ம ஏற்றுக்கலாம் சார். இது வந்து நிச்சயமாக இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வர வேண்டிய அவசியமே கிடையாது, பத்து பர்சன்ட்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது சென்னையிலலாம். ஸோ இது வந்து நார்த் சென்னையில் அறுபதுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ அதனால் இது மாதிரிலாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது தேர்தல்.
ஆனால் அவங்க அதுக்கு முன்னாடி சொன்னது அறுபத்தேழு சதவீதம்.
ஆமாம், அதான் சொல்கிறேன், இந்த தேர்தல் கமிஷன் இந்த ஃபிகர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுல பெரிய பங்கிள் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து சரியாக கணக்கு போடலை.
ஆமாம்,
அதாவது அந்த மிஷின்லாம் ரிப்பேர் ஆன போது கூட முதல்ல அந்த சாகு என்ன சொன்னார்னா, ஏதோ கேபிள் போச்சு, அந்த லைட் எரியல, ஏதோ சின்ன சின்ன விஷயம் சொல்லி அவருக்கு தெரியலன்னு சொல்லலை. பட் அவருக்கு வந்து வாக்களிப்பது என்பது ஒரு ஜனநாயக கடமை, உரிமை. இது வந்து நம்மளை ஆள்றவங்க யாருன்னு தீர்மானிக்கிற நமக்கு ஒரு பெரிய விஷயம் அது. அதை நீங்கள் அந்த மிஷினை வந்து நம்ம மக்கள் நம்பிக்கையோடு இருக்கணும், நம்பிக்கை பெற்று இருக்கணும். அந்த மிஷின் நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை அந்த மிஷின் நம்ம போடுற ஓட்டுக்கே மதிப்பு இல்லாத போயிடும் ஆக்சுவலாக வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. இவிஎம் மிஷின் மேலேயே நம்பிக்கை இல்லைன்ற ஒரு கூட்டம் இங்கே வளர்ந்துருக்கு இந்தியாவில். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி ஃபிகர்ஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக இந்த ஃபிகர்ஸ் இனிமேல் மாறாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது டெல்லியிலேருந்து இஷ்யூ பண்ணுற ஃபிகர்ஸாக இருக்குது கடைசியாக. அதனால் இந்த ஃபிகர்ஸ் மாறத்துக்கான வாய்ப்பு இல்லை. இந்த விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணுறதுல சென்னையில் இருக்கிறவங்க வந்து கோட்டை விட்டாங்க, ரொம்ப தூங்கிட்டாங்க, அல்லது தவறு பண்ணிட்டாங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இந்த மாதிரி குழப்பத்தை அவங்க உருவாக்கி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமாக இதில் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு. அந்த குழப்பம் நடந்து தான் ஒரு ஃபைனல் ஃபிகர் வந்திருக்கு. இந்த குழப்பத்திற்கு யார் காரணம் என்பதை வந்து சாகு அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் தலைமை தேர்தல் அதிகாரி.
இந்த வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. அதில் வந்து பாஜக தரப்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்க அறிக்கையிலே என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட இடங்களில், அதாவது அண்ணாமலை, தமிழிசை, முருகன் இவங்க போட்டியிடுற தொகுதியெல்லாம் கொத்து கொத்தாக வாக்காளர்களை கடைசி நேரத்தில் நீக்கியிருக்கிறாங்க. வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள், பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் இதன் வாக்குகள்லாம் வந்து கணிசமாக நீக்கியிருக்கிறாங்க. அதனால் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்த்து சரியாக தேர்தல் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த குற்றச்சாட்டு சரியானது. ஆனால் அதற்கு ராதாகிருஷ்ணன் விளக்கம் சொல்லும்போது சென்னை தேர்தல் அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இதுவரை ஐந்து முறை வாக்காளர் பட்டியல் சேர்த்து திருத்தி வெளியிட்டிருக்கிறோம், கட்சிகளுக்கு கொடுத்துருக்குறோம், அவங்க ஒப்புதலை பெற்றிருக்கிறோம், இணையதளத்திலும் இருக்குது அப்படின்றது சொல்கிறார். அப்படின்னா நீங்கள் இதையே முன்னாடியே பார்த்துருக்கலாம், பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதனால் இப்படி ஒரு புகார் சொல்கிறதுக்கு ஏற்புடையதல்ல அப்படின்றத நேரடியாக சொல்லாமல் சொல்கிறாரு. இது என்ன உண்மையில் நடந்திருக்கும் சார்?
இல்லை, உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர் பட்டியலை பொறுத்த மட்டும் வருஷத்துக்கு அவங்க நாலு தடவை பார்க்குறாங்க, பார்வைக்கெல்லாம் வைக்கிறாங்க, கட்சிக்காரங்களுக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா பதினெட்டு வயசு நிறைவடைந்தவங்களுக்கு வாக்கு சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஸோ அது வந்து கட்சிக்காரர்கள் தான் வந்து ஆக்டிவாக இருக்கணும். இல்லை படித்தவர்கள், தனிப்பட்டவர்கள் ஆன்லைனில் போட்டு அப்ளை பண்ணி நீங்கள் வாக்கு சீட் வீடு மாறியிருந்தாலோ அல்லது வந்து வேறு வகையில் நீங்கள் புதிய வாக்காளரோ நீங்கள் ஆன்லைன்லேயே போய் பெறுவதற்கான எல்லா வசதிகளும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வாக்காளர்களும் வந்து அவங்களுடைய உரிமையை பாதுகாத்து அவர்கள் தான் முயற்சி எடுக்கணும் ஆக்சுவலாக. ஸோ ஆனால் வந்து அதே சமயம் கட்சிக்காரர்களும் ஓரளவுக்கு வட்டங்களில் இருக்கிறவங்க வேலை செய்வாங்க. திமுக அதிமுக ரெண்டு தரப்புலேருந்துமே தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்பே கையில் வாக்காளர் பட்டியலை வைத்துக்கொண்டு வீடு வீடாக வந்து செக்அப் பண்ணவங்களாம் நான் பார்த்தேன். நான் பாஜக தானே சொல்கிறாங்க, நாங்கள் பூத் லெவல் வரையும் கமிட்டி போட்டோம்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ உங்கள் பூத் லெவல் கமிட்டி என்ன பண்ணாங்க? கோயம்புத்தூரில், சவுத் மெட்ராஸ், சவுத் சென்னையில் என்ன பண்ணாங்க? நீலகிரிஸில் என்ன பண்ணாங்க? அவங்க கையில் இருக்கிற பட்டியல் எடுத்துன்னு போய் நீங்கள் எல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் போய் செக் பண்ணியிருக்கலாம்ல. எலெக்ஷன் வருதுன்னு தெரியல உங்களுக்கு, செக் பண்ணி யார் யார் பேர் விட்டுருக்கு, அதை விடுறதுக்கான வாய்ப்புகள், சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அவங்க கொடுக்குறாங்கல்ல, மூணு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்குறாங்கல்ல. ஏன் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணல? நீங்கள் அவ பண்ணாது உங்களுடைய குறைபாடு. ரெண்டாவதுங்க, திடீர்னு ஒரு இடத்துல வந்து ஒரு லட்சம் ஆட்கள்லாம் விட முடியாதுங்க. அது வந்து அண்ணாமலை வந்து I think உண்மைக்கு மாறான தகவலை சொல்கிறார். இருக்கும் சில இடங்களில் வந்து செத்து போனவங்களுக்கு வாக்கு இருக்கலாம், சில இடங்களில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போனவங்களுக்கு வாக்கு ரத்தாக இருக்கலாம், சில இடங்களுக்கு வந்து கணவனுக்கு இருக்கும் மனைவிக்கு இல்லாத இருக்கலாம். நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை. ஆனால் இவர் சொல்கிற மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு மிஸ் ஆகுது, அதுவும் நார்த் இண்டியன்ஸ் நார்த் இண்டியன்ஸ் ஓட்டு மிஸ் ஆகுது அப்படின்ற அதுக்கு குறிப்பாக நார்த் இண்டியன்னா இப்போ நார்த் இண்டியன் எல்லாமே பாஜக போடுவான்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதில் கூட மாற்றி போடுறவங்க இருக்கலாம், இருக்க கூட செய்யலாம். அப்போ திமுக அதிமுக சும்மா இருப்பானா? அவங்க ஓட்டு அதில் இருக்கும்ல, எல்லாமே ஒரு லட்சமும் உங்கள் ஓட்டா? அதில் எப்படியும் பத்தாயிரம் ஓட்டு அவனுக்கான ஓட்டு இருக்கும்ல. அப்போ அவனையும் அதை பார்ப்பான்ல, யாருது விட்டுருக்கு யாருது விடலைன்னு பார்ப்பான்ல. ஸோ அண்ணாமலை சொல்வது டோட்டலி பொய், உண்மைக்கு மாறான தகவல். அவர் தோக்குறது முடிவாயிடுச்சு ஆக்சுவலாக. தோல்விக்கான ஒரு காரணத்தை இப்போவே அடுக்கிறார் ஆக்சுவலாக. அதுதான் என்னுடைய பார்வை. அவர் ரெண்டாவது வரதாக இருந்தவர் கூட மூணாவது கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த இடத்துலையும் ஒரு லட்சம் ஓட்டெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது சார்.
இப்போ இந்த தமிழ்நாடு தேர்தலில் அண்ணாமலை, தமிழிசை எல்லாருமே இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதில் விடுமுறை நாள் அப்படின்னு நினச்சியும் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. பிரதமர் மோடி ராஜஸ்தானில் பேசும்போது நாட்டின் சொத்து மீது இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றது காங்கிரஸ் சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவுக்குள் ஊடுருவி அதிக குழந்தைகளை பெற்றெடுத்தவர்களுக்கு சொத்துக்களை வாங்க போகிறோன்றதை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ற டோனில் சொல்கிறாரான்னு தெரியல, இப்படி சொல்லியிருக்கிறாரு. இது வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த, கடுமையாக உழைத்து சேர்த்த சொத்துக்கள் இது மாதிரி போக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது வந்து காங்கிரஸ் அப்படி ஒரு சிந்தனை இருக்குதா, இல்லை காங்கிரஸ் ஏதாவது கூறி இருக்குதா அப்படி?
இல்லை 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 அதாவது வந்து பாஜகவுடைய பழக்கம் என்னென்னா, ஒரு விஷயத்தை எதிர்க்கட்சிகள் சொன்னால் அதை திசை திருப்பி அவங்களுக்கு ஓட்டாக மாற்றுறது தான் அவங்களுடைய பழக்கம். சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னா இந்துக்களை ஒழிப்போம்னு மாற்றிடுவாங்க. அப்படிலாம் உதயநிதி பேசவே இல்லை. சனாதன பழக்க வழக்கங்களை ஒழிப்போம்னா இந்துக்களை ஒழிப்போம் கிடையாது. நீங்கள் காங்கிரஸ் முக்து பாரத் இருந்தீங்க, அப்போ காங்கிரஸ்காரங்களாம் ஒழிக்கணும்னு அர்த்தமா? காங்கிரஸை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் சொல்லலாம், மற்றவங்க சொன்னால் அதை அப்படியே திசை திருப்புறீங்க. என்ன ஆக்சுவலாக நடந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்து ஆறில் தேசிய வளர்ச்சி குழுவில் மன்மோகன் சிங் பேசுகிறார். பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய ப்ரியாரிட்டி என்னென்னா அக்ரிகல்ச்சர், எஜுகேஷன், ஹெல்த்து இப்படிலாம் சொல்லிட்டு வர்றார். சொல்லிட்டு வந்து என்ன சொல்கிறாரு, தலித் மக்கள், எஸ்சி எஸ்டிக்களை வந்து மேம்படுத்தணும், விமனை மேம்படுத்தணும், மைனாரிட்டிஸை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு. பெண்கள், மைனாரிட்டி எல்லாருமே மேம்படுத்தணும். அந்த மாதிரி வகையில் நாங்கள் திட்டங்களை உருவாக்குவோம், கட்டமைப்போம், எஸ்சிக்களுடைய வாழ்க்கைகளை வந்து ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்குவோம் சொல்லிட்டு வந்து கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா வந்து நாட்டுடைய வளர்ச்சியில் வந்து மைனாரிட்டிகளுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. பர்டிகுலர்லி முஸ்லீம்ஸ் வந்து நாட்டுடைய வளர்ச்சியில் அவங்களுக்கும் வந்து ஒரு சரிசமமான பங்கு, ஈக்குவிட்டபிளியாக ஒரு அவங்களுக்கு ஒரு ஷேர் இருக்கணும், அவங்களுக்கு அவங்க வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலர்லி முஸ்லீம்ஸ் வந்து ரிசோர்ஸஸில், நாட்டுடைய வளங்கள், தனிப்பட்ட வளங்களில், நாட்டுடைய வளங்களில் வந்து அவங்களுக்கு ஒரு கேட்கிற உரிமை, அதுலேயே அவங்க பங்கு கேட்கிற உரிமை இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கணும் நம்ம. ஸோ நான் சொல்கிறது மைனாரிட்டிஸ் இன்க்ளூடிங் முஸ்லீம்ஸ்ன்றார். மைனாரிட்டி சொல்லிட்டு தான் பர்டிகுலர்லி முஸ்லீம்ஸ்னு போகிறார். Particularly Muslims have the first claim, first claim on our resources, on on our resources. அதாவது தனிப்பட்டவரோட ரிசோர்ஸ் இல்லை, நாட்டு வளம் என்ன அந்த அப்படின்னு அவர் அன்னைக்கு பேசினார். இன்னைக்கு காங்கிரஸுடைய உறுதிமொழியில் என்ன இருக்குன்னா, ஒருத்தருடைய வருமானமும் நாட்டுடைய ரிசோர்ஸஸும் ஒரு சிலர் கையில் தான் குவிஞ்சு கிடக்கு, அது வந்து சரிசமமாக எல்லோருக்கும் பங்களிக்கப்படலை. ஸோ அந்த விஷயத்தை வந்து காங்கிரஸ் செய்யும். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோடனே சாதிவாரி கணக்கெடுப்பு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே நடத்துவோம் நாங்கள், நாட்டுடைய வளமும் நாட்டுடைய இன்கமும் யார் கையில் குவிஞ்சு கிடக்கோ அதை சரிசமமாக மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம் நாங்கள். இதாங்க இந்த ரெண்டு விஷயம். இது என்ன பண்ணுறாரு பிரைம் மினிஸ்டர்? காங்கிரஸ் வந்து தேர்தல் மொழி வாக்குறுதியில் என்ன சொல்லியிருக்குன்னா, உங்ககிட்ட தனிப்பட்ட ஹிந்துஸ்டேருந்து சொத்தை பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இது மாதிரி வந்து மன்மோகன் சிங் பேசியிருக்காரு. ஃபஸ்ட்டு கிளைம் சொல்லியிருக்காரு, Muslims have the first right over our resources அப்படின்னா அவங்களுக்கு கேட்கறதுக்கான உரிமை உண்டுன்னு மன்மோகன் சிங் சொல்கிறார். இவர் சொல்கிறார் அவங்க அவங்களுக்கு தான் முதல் உரிமை இருக்குன்னு மன்மோகன் சிங் பேசிட்டாருன்னு அப்படி சொல்கிறார். கம்ப்ளீட்டாக மாத்துறார். அதாவது பெண்கள், குழந்தைகள், அப்புறம் வந்து எஸ்சிக்கள், எஸ்டிக்கள், மைனாரிட்டிகள் எல்லோருக்கும் சரிசமமான வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்கணுன்றதாங்க அடிப்படையான விஷயம் இதில். அதை வந்து குறிப்பாக வந்து minorities particularly Muslims shall have the first claim over the ரிசோர்ஸஸ்னு ஒரு வார்த்தை அதில் இருக்குது. அதாவது அவன் கேட்கறதுக்கான உரிமை அவனுக்கு இருக்குது அப்படின்றத அதை சொல்கிறார் அவர். அதை வந்து உரிமையாக மாற்றி தனிப்பட்ட ஒவ்வொரு ஹிந்துட்டேருந்து சொத்தை பிடுங்கி கொடுத்துருவாங்க முஸ்லீம்கிட்ட அப்படின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து அப்படியே உல்டாவை திருப்புறாரு விஷயத்தை. ஓட்டு வாங்குறதுக்காக திருப்புறாருங்க. முஸ்லீம்கள் மேலே எல்லாரும் மற்றவங்களாம் இந்து கம்யூனிட்டி காமிக்கணுன்றதுக்காக திருப்புறாரு. ஆனால் இதில் இருக்கிற உண்மையை மக்கள் புரிந்து கொள்வார்கள். எதுக்காக பேச மன்மோகன் சிங் மாதிரி ஒருத்தர் அப்படி பேசுவாராங்க? தனிப்பட்ட ஒருத்தர்ட்டேருந்து இந்துட்டேருந்து சொத்து வாங்கி நீங்கள் முஸ்லீம்கிட்ட கொடுப்போம்னு எந்த பேசுவாங்களா? இந்த வாட்டி தேர்தல் வாக்குறுதியிலையும் ஹிந்து முஸ்லீம்ன்ற எந்த வார்த்தையும் கிடையாது. பீப்புளுக்கு வந்து அந்த வளங்களை வந்து சரிசமமாக பங்கிட்டு கொடுப்போம், வருமானத்தை வந்து எல்லோருக்கும் ஈக்குவல் ஈக்குவலாக கொண்டு வருவோன்ற ஒரு வார்த்தை தான் இருக்கே தவிர வேற எந்த வார்த்தையும் இல்லை. இவர் என்ன சொல்றார், எந்த எல்லைக்கு போயிட்டாருன்னா உங்ககிட்ட இருக்கிற தாலியை கூட பிடிங்கி கொடுத்துருவார் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாருங்க. ஒரு நாட்டின் பிரதமர் இவ்வளவு மட்டரகமான ஒரு ஓட்டுக்காக இவ்வளவு ஒரு மட்டரகமான பேசுகிற ஒரு பிரைம் மினிஸ்டர் இதுவரையும் நாடு கண்டதே கிடையாது. ஆக்சுவலாக ஒரு ஓட்டுக்காக பேசுகிற விஷயம் இது வந்து, அதுவும் மன்மோகன் சிங்கை காரணமாக வச்சு பேசுகிற விஷயம் இருக்குல்ல. மன்மோகன் சிங் மாதிரி ஒரு ரீசனபிளாக பேசுகிறவங்க யாருமே கிடையாது. தனிப்பட்ட முறையில் யாரையுமே அட்டாக் பண்ணாத ஓரளவுக்கு பேசுகிறவர் மன்மோகன் சிங். மற்ற காங்கிரஸ்காரங்கள் சொன்னால் கூட வேறு மாதிரி பேசலாம். மன்மோகன் சிங் அது மாதிரி பேசக்கூடிய ஆளே கிடையாது. அவரை குறிப்பிட்டு இந்த மாதிரி விஷயத்தை திசை திருப்பி இவங்க இது மாதிரி பேசுறதுன்னு சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து பிரைம் மினிஸ்டர் எடுத்திருக்கிற ஒரு மட்டமான ஒரு பிரச்சாரம் இது. ஆக்சுவலாக முக்கியமாக மக்கள் வந்து இதில் இருக்கிற உண்மையை உணர்வார்கள். ஏன்னா பிரதமருக்கு வந்து ஒரு தோல்வி பயம் வந்து விட்டது. எப்படி வந்து இங்கே அண்ணாமலைக்கு தோல்வி பயம் வந்து ஒரு லட்சம் ஓட்டு காணா போகுதுன்னு சொல்லியிருக்காரோ அந்த மாதிரி பிரதமருக்கு ஒரு தோல்வி பயம் வந்து விட்டது. முதல் கட்ட தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த முதற்கட்ட தேர்தலில் நார்த்தில் நடந்த ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கான்ஸ்டியூன்சியில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்துட்டுதுன்னு சொல்கிறாங்க. பாதிக்கு மேலே கான் காங்கிரஸ் வருன்றாங்க. அதனால் இவருக்கு ஒரு பயம் வந்ததுனால தான் பிரதமர் என்ன பேசுகிறாரு, என்னை கவிழ்க்க, என்னுடைய தோற்கடிக்க வெளிநாட்டு சதி நடக்கிறது, உள்நாட்டில் இருக்கிறவங்களும் சேர்ந்து வெளிநாட்டு சதி. இவரை ஏன் வெளிநாட்டு சதி நடக்கணும்? வெளிநாட்டிலே புரிஞ்சுட்டு இருக்காங்க இந்தியாவில் ஏதோ சேஞ்சஸ் வரப்போகுதுனா தான் எலான் மாஸ்க் வரமாட்டேன்ட்டாரு. எலான் மாஸ்க் ஏன் வரமாட்டேனாரு, உங்களை சந்திக்க மாட்டேன்ட்டாரு, இந்த வருஷம் எண்டில் தான் வருவேன்ட்டார். ஏன் வரமாட்டேன்ட்டாரு? நீங்கள் இந்த எலெக்ஷனில் வின் பண்ண மாட்டீங்க, நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்க மாட்டீங்கன்னு நினச்சி தான் வரமாட்டேன்ட்டாரு. நீ இப்போ அவர் வந்தாருன்னா அவரோட வருகையை வச்சு நீங்கள் அதை ஒரு பூஸ்ட் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு அதை ஒரு பப்ளிசிட்டியாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு அது தெரிஞ்சு போச்சு. சரி, நம்ம போகாது இருக்கிறதே பெட்டர்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. ரெண்டாவது வந்து நீங்கள் கெஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் கைது பண்ணதை அமெரிக்கா, ஜெர்மனி, யூஎன் எல்லாமே கண்டிச்சாங்க. தேர்தல் சமயத்தில் நீங்கள் கைது பண்ணுறது அவங்க உரிமைகளை பறிக்கிற மாதிரி இருக்கிற செயல்னு சொன்னாங்க இல்லையா அவங்க. அதனால் உலக அளவிலேயே கூட இவருடைய செல்வாக்கு கவுந்திருக்கு. உலக அளவிலேயே கூட மக்கள் நினைக்கிறாங்க இவர் எலெக்ஷனில் தோற்றுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. நார்த் இந்தியாவிலேயே மக்கள் என்ன பண்ணுறாங்க, அன்றாட வாழ்க்கை பிரச்சனை, இவர் ராமர் இந்து போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து காங்கிரஸை குறை சொன்னால் கூட மக்கள் வந்து அவங்களுடைய வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி, சமீபத்தில் அம்பலப்பட்ட அந்த எலக்ட்ரோரல் பாண்டில் இவங்க பண்ண ஊழல் போன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கி பெரிதாக பேசப்படுது. அதோட மாறாக இந்தியா கூட்டணி வந்து பீகார்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் டெல்லியிலையும் குஜராத்லேயும் அழகாக வந்து ஒரு கூட்டணியை கட்டமைச்சிட்டாங்க. கட்டமைச்சதுனால அது பஞ்சாப்லேயும் வெஸ்ட் பெங்கால்லையும் கேரளாலையும் கூட்டணி இல்லாட்டி கூட அங்கே யார் மீன் பண்ணாலும் அது அது மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டுன்றதால விட்டுலாம். பட் சில முக்கியமான மாநிலங்களில் மகாராஷ்டிராவில், உத்தரப்பிரதேசில், பீகாரில் கட்டமைச்சிட்டாங்க. மூணு முக்கிய ஸ்டேட்டில் கட்டமைச்சிட்டாங்க. குஜராத்லேயும் கட்டமைச்சிட்டாங்க. அதனால் ஒரு முப்பது நாற்பது தொகுதிகளில் ராஜ்புத்தோட செல்வாக்கு இங்கே மட்டும் இல்லை, குஜராத் மட்டும் இல்லை, மத்திய பிரதேசில் இருக்குது, வெஸ்டர்ன் யூபியில் இருக்குது, ஹரியானாவில் இருக்குது. ஸோ இவங்களுக்கும் கூட்டணி கட்சிகளில் பல பிரச்சனைகள், பாஜகவுக்கு கூட்டணி கட்சியில் இடஒதுக்கீடுலாம் சரியாக நடக்கல, அங்கே இன்னும் பிரச்சனை போயிட்டுருக்கு. அதனால் குஜராத்தில் வந்து உட்கட்சியிலேயே பிரச்சனை நிறையா இருக்குது. ரெண்டு தொகுதிகளில் வதோதராலையும் சபர்கந்தாலையும் பாஜக கேண்டிடேட் போட்ட கேண்டிடேட்டை நான் நிற்கலன்னு ஓடி போயிட்டான். ஆக்சுவலாக வந்து அங்கே ஆறு தொகுதியில் வந்து போட்ட பாஜக கேண்டிடேட் எழுத்து பாஜகவினரே வந்து பயங்கரமான போராட்டம்லாம் நடத்தி அடியிலிருந்து ஆஸ்பத்திரிக்கு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு நிலமை. அதே மாதிரி ஹேமந்த் சோரனையும் கெஜ்ரிவாலும் கைது பண்ணது ஒரு அனுதாபத்தை உண்டாக்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு பலவிதமான பின்னடைவுகள் இருக்கிறதுனால இவங்க தோக்கிறது உறுதியானதுனால, அதுவும் குறிப்பாக அந்த இளைஞர்கள் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்காங்க வேலை வாய்ப்புன்ற பிரச்சனையில். அதே மாதிரி குடும்பத் தலைவிகள், பெண்கள் வந்து விலைவாசி போன்ற பிரச்சனைகள் இதாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எதிரான ஒரு காற்று நார்த்தில் அடிக்குதுன்றதை இவங்க உணர்றாங்க. யார் அமித்ஷா உணர்றாரு, மோடியும் உணர்றாரு. அதனால தான் இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பேச்சுக்கள் பேசி மக்களை இந்துக்களை ஓட்ட வாங்கலாம்னு இந்த பழைய டெக்னிக்கை வந்து மீண்டும் கையில் எடுக்கிறாங்க. இவங்க ஒரு பத்து வருஷ காலம் ஆட்சியில் இருந்தவங்க அவங்களுடைய திட்டங்களை சொல்லி நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம், இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தோம், அத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தோம். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி சொல்ல முடியுமாங்க ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தான் மத்திய அரசுன்ட்டு? ஒரு இண்டஸ்ட்ரி பத்து வருஷத்தில் தமிழ்நாட்டுக்கு வர அந்த சூப்பர் கண்டக்டர் இண்டஸ்ட்ரியை நீங்கள் குஜராத் தள்ளி தள்ளின்னு போயிட்டீங்கன்னு ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? உங்ககிட்ட எந்த பதிலுமே கிடையாது. அது எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் தான் ஓலா இருக்குது, ஓலா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குது. இங்கே தான் வந்து மற்ற வெஹிக்கிள்ஸும் இங்கே தான் தயார் பண்ணுறாங்க. அவர் எலான் மஸ்க் என்ன நினைக்கிறாரு, தமிழ்நாட்டில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இந்தியாவோட டெட்ராய்ட்டாக இருக்குது, இங்கே நாற்பது ஐம்பது பர்சன்ட் இங்கே தான் தயாரிக்கிறாங்க, நம்ம அங்கேயே போய் செட்டில் ஆகிடலாம்னு நினைக்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குஜராத் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க. அப்போ எலான் மஸ்க் சொல்கிறார், நான் வரமாட்டேன், இந்த வருஷம் லேட்டர் பீரியடில் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாரு. எய்ம்ஸும் கட்டலை, ஒரு இண்டஸ்ட்ரியும் கொண்டு வரல, வர இந்த இண்டஸ்ட்ரியும் தூக்கின்னு போயிட்டீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ உங்களுக்கு உங்களுக்கு எதிர் திசையில் காற்றடிக்கிறத பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பயமாயிடுது, தேர்தலில் தோற்றுருவோமோன்ட்டு. அது போ அதனால தான் இந்த மாதிரியான ஒரு மலிவான மட்ட ரகமான பிரச்சாரத்தை வந்து ஒரு பிரதமர் அளவில் இருக்கிறவர் கையில் எடுத்திருக்காரு என்பது என் கருத்து.
தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிற வேளையில் தூர்தர்ஷனுடைய லோகோவை காவி நிறத்தில் மாற்றிருக்காங்க, இது தேர்தல் விதிமுறை மீறல் அப்படின்னு கொல்கத்தா முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினும் அந்த குற்றச்சாட்டை வைக்க அனைத்தையும் காவிமயமாக்குகிறது பாஜக, இது பாஜகவுடைய சதி திட்டம் அப்படின்றார். ஏற்கனவே திருவள்ளூர் தலைவர்களுக்கு காவி சாயம் பூசுறது அப்படின்னு தொடர்ந்து தமிழிசை சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, காவின்றது தியாகத்துடைய நிறம், தேசிய கொடியில் அதுதான் பிரதானமாகவும் இருக்குது, அதில் இருந்தால் என்ன தப்பு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. சரி எது, தப்பு எது?
இல்லை, காவின்றது வந்து தியாகத்தோட நிறமாக இருக்கலாம். ஆனால் அது வந்து பாஜகவோட பாஜகவை ஐடென்டிஃபை பண்ணுற நிறமாக மாறி இருக்கு. ஆக்சுவலாக தாமரை வளரும் காவி நிறமும் பாஜகவை குறிப்பிடுற ஒரு விஷயமா இன்றைக்கி அரசியல் இந்தியாவில் மாறி இருக்கு. அதனால் நீங்கள் எதை பண்ணாலுமே காவி, இப்போது எம்ஜிஆருக்கு காவி பூசுறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி திருவள்ளுவருக்கு காவி பூசுறீங்க, நினைச்ச இடத்துலலாம் காவி பூசுறீங்க, எல்லா தலைவருக்கும் காவி பூசுறீங்க, அம்பேத்கருக்கே காவி பூசி விட்றீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது காவி போட்டால் என்ன நினைக்கிறீங்க? அது இந்துத்துவாவுடைய சாயல் அங்கே விழுதுன்னு, பாஜகவுடைய சாயல் அங்கே விழுதுன்னு நீங்கள் வந்து எடுத்துன்னு வரீங்க.
தூர்தர்ஷன் வந்து ப்ளூலேயோ ரெட்டுலேயோ இருந்தாங்க. இப்போ திடீர்னு மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? அது என்ன சொல்கிறாரு இந்த தூர்தர்ஷனோட டைரக்டர் ஜெனரல் சிஇஓ என்ன சொல்கிறாரு, நாங்கள் இப்போது ஒரு புதிய அவதாரம் எடுத்திருக்கிறோம் அப்படின்றாரு. அந்த புதிய அவதாரம் தான் இந்துத்துவ அவதாரம்னு நினைக்கிறேன். காவியை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் அழகாக பொதிகைன்னு வச்சுருந்தாங்க பேரை, அதை இப்போ டிடி தமிழ்னு மாற்றி விட்ருக்காங்க. ஏன் தமிழ் நீங்கள் தமிழுக்கு பாடுபடுறீங்க எல்லாம் சொல்கிறீங்க, அழகான தமிழ் பேரை ஏன் மாற்றினீங்க நீங்கள் ஆக்சுவலாக? ஸோ இந்த மாதிரியான காவி மாற்றுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து இந்துத்துவா நோக்கி போகும்போது செய்யக்கூடிய ஒரு மற்றொரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அவங்களோட இந்துத்துவ பிரச்சாரத்துக்கு இன்னொரு விஷயமாக தான் இந்த காவி விஷயத்தை எடுத்துன்னு போகிறாங்க. அதுவும் தூர்தர்ஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து பொதுமக்கள் பணத்தில் இயங்குற ஒரு விஷயமா, காவி வர்ணம் அடித்து அதை வந்து ஒரு கட்சி ரீதியான ஒரு விஷயங்களுக்கு கொண்டு போக வேண்டிய அவசியமும் கிடையாது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து தூர்தர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிற ஒரு விஷயமா போயிடுச்சு. இன்றைக்கி கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், அந்த படத்தை வந்து டிடியோட நேஷனல் நெட்வொர்க்கில் ரிலீஸ் பண்ணுறாங்க, நேற்று போயிட்டு போட்டிருக்காங்க. அந்த படம் வந்து இன்னும் அந்த கேஸ் வந்து இன்னும் சுப்ரீம் கோர்ட்லேயே இருக்குது. முப்பத்தி ரெண்டாயிரம் கேரள பெண்களை வந்து ஐஎஸ்ஐஎஸ்ல வந்து மதம் மாற்றி சேர்த்துட்டாங்க, அந்த லவ் ஜிகாத் கல்யாணம் பண்ணி பண்ணி முஸ்லீம் வாலிபர்கள் அங்கே ஐஎஸ்ஐஎஸ்ல சேர்த்துட்டாங்கன்ற கதை ஆக்சுவலாக. ஆனால் பல்வேறு வழக்குகள் இருந்ததில் சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த டேட்டாலாம் எங்ககிட்ட கிடையாதுங்க, அந்த கதை வந்து மூணு பெண்களை பற்றின கதை தான் அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த ப்ரொடியூசர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து ஐஎஸ்ஐஎஸ்ல போய் சேர்ந்துட்டாங்கன்ட்டு ஒரு ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பொய்யான டேட்டாவில் வந்து ஒரு படத்தை போட்டீங்க. அது வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரம். கோர்ட்டில் இன்னும் ஃபைனலாக கேஸ் வ முடியலை சுப்ரீம் கோர்ட்டில். டிடியே அதை போடுது, நேற்று போடுதுன்னா எலெக்ஷன் சமயத்தில் போடுதுன்னா அதை பார்த்துட்டு வக்கற்ற ஒரு எலெக்ஷன் கமிஷன் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்கு. அதை பார்த்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சார படத்தை வந்து எப்படி போடலாம்? அதே மாதிரி தான் அந்த காவி நிறம் மாற்றினது வந்து ஒரு அரசாங்கமே தேர்தல் சமயத்தில் அரசாங்கமே இயங்கலை. இந்த மாதிரியான மாற்றுகிற முடிவெல்லாம் யார் எடுக்கிறப்போ? இந்த அரசாங்கத்துக்கு இப்போ அதிகாரம் கிடையாது. ஒரு காபந்து சர்க்கார் மாதிரி தான் இந்த அரசாங்கம் இருக்குது. தேர்தல் முடிகிற வரையும் அதுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அப்போது இந்த கா நிறத்தை மாற்றுற அதிகாரம் யார் கொடுத்தது? இது வந்து பொலிட்டிக்கலாக எடுக்க வேண்டிய டிசிஷன், அரசு ரீதியாக எடுக்க வேண்டிய ஒரு டிசிஷனை அதிகாரிகள் எப்படி எடுக்க முடியும்? அப்போ அதிகாரிகள் எடுக்கல, அரசாங்கம் தான் எடுத்தது. அரசாங்கத்துக்கு என்ன பவர் இருக்குது இப்போ எடுக்கிறதுக்கு? அதனால் இது மொத்தமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கிட்டத்தட்ட வந்து இந்தியாவே காவிமயமாயிடும் என்பதுதான் என் கருத்து. இது வந்து தவறான ஒரு முடிவு. காவின்றது வந்து ஏதோ பாஜகவை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கலர்னு வடிவமைச்சிட்டாங்க. அதுக்கேற்றபடி டிடியும் தன்னுடைய நிறத்தை மாற்றி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான். எல்லாருமே இதை கண்டிக்கிறாங்க, மம்தா முதற்கொண்டு எல்லாருமே இதை கண்டிக்கிறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இந்த நேரத்தில் வந்து எடுத்தது கடுமையாக கண்டிக்கத்தக்கது.
இல்லை ஒருவேளை இந்த சுதந்திரமான அமைப்பு தூர்தர்ஷன் அப்படின்றனால அவங்களே ஒரு முடிவு எடுத்துக்குவாங்களா? ஏன்னா தேர்தல் ஆணையம் நீங்கள் சொல்கிற மாதிரி விழிப்போடு இல்லை, தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனமும் முன் வைக்கிறாங்க. இது சுதந்திரமான தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பு தூர்தர்ஷன் அப்படின்றனால அவங்களே முடிவு எடுத்திருப்பாங்களா?
சுதந்திரமான தன்னாட்சி கொண்ட அமைப்புன்னா ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி முடிவு எடுக்கணும், இல்லை தேர்தலுக்கு பின்னாடி முடிவு எடுக்கணும். தேர்தல் ஒரு ஏழு ஃபேஸாக நடந்துட்டு இருக்கிற சூழலில் நடுவில் திடீர்னு மாற்றுறீங்க.
என்ன ஐடியா?
மதவெறுப்பு சம்பந்தமாக பிரதமர் பேசியது, தூர்தர்ஷன் லோகோவை நிறத்தை மாற்றியது, இது சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா?
இது ஒரு கையாலாகாத தேர்தல் ஆணையம் சார், ஒன்றும் எடுக்காது. அங்கே அங்கே உட்காந்துருக்கிறவங்க யார்? உட்காந்துருக்கிறவங்களாம் யார்? அமித்ஷா கிட்ட செக்ரட்டரியாக இருந்தவர், இல்லை மோடி கிட்ட செக்ரட்டரியாக இருந்தவர். ஒரே ராத்திரியில் இரநூறு பேர் பேரை பரிசீலனை பண்ணி மறுநாள் வந்து ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. எப்படி எடுப்பாங்க? ஒரே இரநூறு பேர் பயோடேட்டா ஒரே நாளில் படிச்சுட்டாங்களாம், சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. மறுநாள் ரெண்டு பேர் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. ம மத ரீதியான விஷயங்கள் பல முறை பேசப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு கவர்மெண்ட் நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ வந்து புகார் கொடுத்துருக்காங்க தேர்தல் கமிஷனில், இந்த மாதிரி பிரதமர் பேசியிருக்காரு, திசை திருப்பி பேசியிருக்காரு, மன்மோகன் சிங் பேசினது ஒன்று, இவர் திசை திருப்புறது ஒன்று. பட் கண்டிப்பாக தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
நன்றி, வணக்கம் sir.
Thank you sir.